வணக்கம், welcome to Angana samayal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டான கொண்டக்கடலை மசாலா தான் செய்ய போகிறோம். கருப்பு கொண்டக்கடலையை வச்சு. இது வந்து ரெஸ்டாரண்ட்டில் நம்ம சாப்பிட்ற அதே டேஸ்ட்லேயே இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இந்த மசாலா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருக்கேன் இந்த கொண்டக்கடலையை, கருப்பு கொண்டக்கடலை. இது கூடவே கொஞ்சமாக வெள்ளை கொண்டக்கடலையும் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். இது இப்போ ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்குங்க. இது நான் நல்ல தண்ணியில் தான் ஊற வச்சுருக்கேன், அதனால் அப்படியே சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு ஆறு விசில் வர வரைக்கும் அடுப்பில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். ஆறு விசில் வந்த பிறகு பார்க்கலாம். இப்போ ஆறு விசில் வந்துருச்சு, ஸ்டீமும் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம குக்கரை திறந்து பார்ப்போம். இப்போ கொஞ்சமாக எடுத்து பார்ப்போம் எப்படி வெந்திருக்குன்னு சொல்லி. பாருங்கள், ரொம்பவே நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி தான் நல்லா வேகணும். இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இதை நம்ம அரைக்கிறதுக்காக இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இது கூடவே ஒரு மூணு மீடியம் சைஸ் தக்காளியும் ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்து நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். நம்ம அந்த மசாலா செய்யும்போது அப்புறமா இதை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சு ஒரு வாணலை வச்சுக்கலாம். அதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குங்க. கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் ஜீரகம் கூட சேர்த்துக்கலாம். ஒரு பிரியாணி இலை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு சேர்த்துக்குங்க. எல்லாமே கொஞ்சம் நல்லா பொரியட்டும். இப்போ இது கூட வெங்காயம் அரிஞ்சு வச்சுக்கோ, அதையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு பெரிய சைஸில் உள்ள பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் ஓரளவு வதங்கியிருக்கு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. இப்போ எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எல்லாமே ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எல்லா மசாலாவையும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். முதல்ல ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்குங்க. ஒரு முக்கால் ஸ்பூன் சோலை மசாலா சேர்த்துக்குங்க. இப்போ எல்லாத்தையுமே இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
நீங்கள் இந்த மசாலா எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணியில் சேர்த்து கூட கரைச்சி கூட நீங்கள் வதக்கி விட்டுக்கலாம். நான் அப்படியே எண்ணெயிலே போட்டு வதக்கி விட்டுக்கிறேன். இதுக்கு மேலே நம்ம தண்ணி தான் சேர்க்க போகிறோம், அதனால் நான் அப்படியே எண்ணெயிலே வதக்கிக்கிறேன். இப்போ நம்ம வேக வச்ச கொண்டக்கடலையை அந்த வேக வச்ச தண்ணியோடய சேர்த்துக்கலாம். இது நல்ல தண்ணி தான், அதனால் அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்குவோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்குங்க. நம்ம ஏற்கனவே கொண்டக்கடலை வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் உப்பு மட்டும் பார்த்து சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. இதை மூடி வச்சுக்கலாம். இது ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஒரு ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா கொதிச்சிருக்கு பாருங்க. இதோட பச்சை வாசனைலாம் நல்லா போயிருக்கு. இந்த நேரத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கொண்டக்கடலை, தக்காளி, பச்சை மிளகாய் விழுது இதில் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும் போது, கொண்டக்கடலை அரைச்சி சேர்க்கும் போது ஒரு திக்னஸ் கிடைக்கும், டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கொண்டக்கடலை அரைச்சி சேர்த்துக்கிட்டிங்கன்னா தேங்காய் அரைக்க சேர்க்க தேவையில்லை. இப்போ எல்லாம் நல்லா கலந்து விட்டு திரும்பவும் மூடி வச்சுக்கலாம். ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயும் நல்லா கொதிக்கணும். பத்து நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா எல்லாமே சேர்ந்த மாதிரி வெந்து வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், எல்லாமே நல்லா சேர்ந்து கொஞ்சம் கிரேவியும் திக்காகி இருக்கு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணிக்கிங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவை சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்குங்க. கொஞ்சமாக கசூரி மேத்தியை இந்த மாதிரி கையால் நல்லா க்ரஷ் பண்ணி விட்டுட்டு சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கரெக்டான ஒரு திக்னஸில் இருக்குது பாருங்கள், சரியாக இருக்கும். இந்த மாதிரி தான் இருந்தால் தான் உங்களுக்கு இந்த பூரி சப்பாத்தி தொட்டு சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை வேற ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சம் நம்ம நெய் சேர்த்து தாளிக்க போகிறோம். ஒரு தாளிப்பு கரண்டி அடுப்பில் வச்சு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்குங்க. அதில் கொஞ்சமாக காஷ்மீர் சில்லி கொஞ்சமாக போட்டு கலந்து விட்டுங்க. இது ஒரு கலர் கொடுக்கும், அதுக்காக தான் சேர்க்குறோம். ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த மசாலாவில் சேர்த்துக்கலாம். இந்த பச்சை மிளகாயோட ஃப்ளேவர் இந்த நெய்யில் வதங்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த நெய்யில் தாளிக்கும் போது இந்த மசாலாவும் ரொம்ப டேஸ்ட்டும் மணமும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை மேலே தூவி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான, பார்க்கும்போதே எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். ரொம்ப சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது உடம்புக்கும் ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு சென்னா மசாலா. கொண்டக்கடலையில் அதிக ப்ரோட்டீன் இருக்கிறதுனால குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். இந்த மசாலா வந்து உங்களுக்கு பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தில் கூட போட்டு சாப்பிடலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான இந்த கருப்பு கொண்டக்கடலை மசாலா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.